ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாளரமா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோவில் மதுரை முத்துப்பாண்டி மீன் பண்ணை கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மதுரையில் இருக்கிற ஒரு பெரிய ஹோல்சேல் ஷாப், ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் ஷாப். மதுரையை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன ரீட்டைல் ஷாப்லாம் கடைக்காரங்க எல்லாருமே இவங்ககிட்ட தான் வந்து தங்கள் கடைக்கு தேவையான மீன்கள்லாம் வந்து மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. இங்கே மீன்கள் மட்டும் இல்லாமல் கண்ணாடிகளும் கண்ணாடி தொட்டிகளுமே கிடைக்கும், இம்போர்ட்டட் டேங்க்ஸுமே கிடைக்கும். கடைக்குள்ளே வந்தோடனே நம்ம welcome பண்ணுறதுக்காக ஃபைட்டர் ஃபிஷ் ரெடியாக இருந்துச்சு. ஃபைட்டர் ஃபிஷ்ஷில் ஃபுல் மூன் இருந்தது, ஆஃப் மூன் இருந்துச்சு, அப்புறம் வந்து கிரவுண்ட் ஆயில் இருந்துச்சு. பீஸ் வந்து 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்குமே இருந்துச்சு. இது வந்து நான் சொல்கிற எல்லா விலையுமே ரீட்டெயிலுக்கு மட்டும்தான். அப்புறம் பேரட் ஃபிஷ் இருந்துச்சு, ஏஞ்சல் இருந்தது, கப்பீஸ் இருந்துச்சு. அதாவது கப்பீஸ் எல்லாமே மிக்சடு கப்பீஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இது பாக்கு, அப்புறம் கீழே இருக்கிறதும் கப்பீஸ் தான். இது போக கலர் விடோ இருந்துச்சு, அழுக்கு தண்ணி மீன் இருந்தது. கலர் விடோ வந்து 2-3 சைஸில் இருந்தது. இந்த இப்போ இருக்கிற இந்த தொட்டிக்கெல்லாம் இப்போ தான் லைட்டு புதுசாக இது போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னெல்லாம் அந்த தொட்டியில் லைட் கூட இருக்காது. அதை மாதிரி இது மல்டி கலர் லைட்லாம் இருக்காது. அப்புறம் நம்ம ஆஸ்காருமே எல்லா சைஸுமே இருந்துச்சு, சின்னது பெருசு அப்படின்ட்டு. இது போக கோல்டு ஃபிஷ் இருந்துச்சு. கோல்டுமே 2-3 சைஸில் இருந்தது. தொட்டியெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே அட்ராக்ஷன் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஹோல்சேல் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்றனால ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு, அதாவது ரீட்டைல் கடைக்காரங்களுக்கு வர்றவங்களுக்கு என்ன மீன் இருக்கும் அப்படின்னு தெரியும், அதில் எத்தனை பீஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அப்படின்றனால இவங்க வந்து டிஸ்பிளேக்கு வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதுபோக இந்த கடையில் வந்து ரீட்டைலுமே தருவாங்க. சின்ன சின்ன ஞாயிற்றுக்கிழமைலாம் போனீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள், அப்புறம் ஃபேமிலியாக வந்து மீன் வாங்குற குடும்பமே மீன் வாங்குறவங்கலாம் இருக்காங்க. நான் போயிருக்கும்போது கூட ஒரு குடும்பமாக வந்து ஒருத்தங்க மீன் வாங்கிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. மொத்தமாக இந்த கடையை வந்து பெரிய கடை இருக்கிறதுலையே மதுரையில் இருந்து நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பார்த்தா தான் இந்த கடையோட ஒரு பெரிய இது உங்களுக்கு வந்து தெரியும். பிரானா இருந்துச்சு. அப்புறம் வந்து இதெல்லாமே சிச்சிலட்டே 2-3 வெரைட்டி இருந்துச்சு. இது போக இவங்க வந்து பிளான்டட் அக்வேரியமும் தனியாக ரெடி பண்ணி தர்றாங்க. பிளான்டட் அக்வேருக்கு தேவையான மீன்களும் இந்த செட்டப்லலாம் இருக்குது. இந்த செட்டப்பில் இருக்கிற எல்லா மீன்களுமே பிளான்டட் அக்வேரியமுக்கு ஏற்ற மீன்கள் தான். இவங்க உங்கள் வீட்டுக்கு தேவை, நீங்கள் பிளான்டட் அக்வேரியம் தேவை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அவங்களே உங்கள் வீட்டுக்கே வந்து அவங்க உங்களுக்கு தேவையான பிளான்டட் அக்வேரியமை வந்து ரெடி பண்ணி தருவாங்க. இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான்டட் அக்வேரியம் தேவை மாதிரி பிளான்ட்டுமே இவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் பிளான்ட்ஸ் எல்லாம் இங்கே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. இதெல்லாமே பிளான்டட் அக்வேரியத்துக்கு இதுக்கு உண்டான இதுதான்.
இந்த செட்டப்பில் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதாவது ஃப்ளோரானு, ஆஸ்காரு, அப்புறம் வந்து நம்ம அரவானாஸு, இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் பீகாக்கு, இதுவுமே இருந்துச்சு. ஃப்ளோரான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃப்ளோரான் எல்லாமே ரேட்டு வந்து 1000த்துல இருந்து ஒரு 2000 ரூபாய்க்கு உள்ளே தான் இருந்துச்சு. எல்லாமே எஸ்ஆர்டி மட்டும் தான் இருக்குது. இங்கே காஃபா அந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து எஸ்ஆர்டி தான் ரொம்ப மூவ் ஆகும். எஸ்ஆர்டி நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. தலை ஃபுல்லாமே நல்லா பேல்ஸ் மார்க்கிங்கும், அது போக சில்லி ரெட்டு கலரில் அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த ஒயிட் பேக்ரவுண்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சில்லி ரெட்டோட பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த இது எல்லாமே ஆஸ்காரு. அதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ளோரானு எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதோட ரேட் எல்லாமே 1500 to 2000 ரூபாய்க்கு உள்ளதாக இருந்துச்சு. இது எல்லாமே அவங்க நான் சொல்கிற எல்லா வெரைட்டியுமே எல்லா விலையுமே ரீட்டெயிலுக்கு தான். சரி, நீங்கள் ஹோல்சேலாக அது மொத்தமாக ஒரு 4-5 பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரேட்டு குறைச்சி தருவாங்க. ஏன்னா இவங்க ஹோல்சேலும் பண்ணுற கடை தான். அதனால் ஹோல்சேலுக்கு ரொம்ப ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. இந்த மீன்லாம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ளோரெல்லாம் பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு இந்த லாஸ்ட்டில் இருக்கிற பார்த்தீங்களா ரைட் சைடில் இருக்கிறனால அந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் அதை ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்திருந்தேன். உங்களுக்கு சில இதெல்லாம் கொஞ்சம் டார்க்கெல்லாம் இருக்கும், கேஎம் அந்த மாதிரி சைஸ்லையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மீன்களுமே இருந்துச்சு. இது போக இவங்க இம்போர்ட்டட் டேங்குமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இம்போர்ட்டட் டேங்க் எல்லாமே சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லா வெரைட்டி இம்போர்ட்டட் டேங்குமே இருக்குது. இது போக அக்சசரிஸு நீங்கள் மீன்களுக்கு தேவையான சாதாரண மோட்டரில் இருந்து பெரிய பெரிய ஹேங் அண்ட் ஃபில்ட்ரு வரைக்குமே இவங்கள்ட்ட எல்லா வகையான அக்சசரிஸுமே இருக்குது. நீங்கள் தேவைன்னா கண்டிப்பாக இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். அது மாதிரி பார்சல் வசதியெல்லாம் இங்கேருந்து கிடையாது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். வேறு வழியே கிடையாது. ஸோ மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடையில் எல்லா வகையான ஃபுட்டுமே இருந்துச்சு. நம்ம சாதாரண கப்பீஸுக்கு போடுற பெல்லட்டில் சின்ன பெல்லட்லேருந்து 10 ரூபா ஃபுட்டு உள்ளேருந்து ஹை குவாலிட்டியான எல்லா வகையான இதுவுமே இருந்துச்சு. அரவானாக்கு போகிறது, அப்புறம் நம்ம ஃப்ளோரானுக்கு போகிறது எல்லாமே இருந்துச்சு. இது போக இவங்க வந்து க்ளூ கன்னும் விற்கிறாங்க. அப்புறம் ஹேங்கன் அந்த உள்ளுக்குள்ளே மோட்ரு, உள்ளுக்குள்ளே வைக்கிற மோட்ரு, எல்லா வகையான சின்ன மோட்ரு பெரிய மோட்ரு எல்லாமே இருந்துச்சு. இன்டர்னல் ஃபில்ட்ரு எல்லாமே இருந்தது. வெளியே வைக்கிற பெரிய பெரிய ஃபில்டருமே இருந்துச்சு. டேங்க்கு உங்கள் என்ன தேவையோ, உங்கள் சைஸுக்கு என்ன தேவை அப்படியோ, உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்ன தேவையோ அதுக்கான டேங்க்ஸ்லாம் ஒட்டி இவங்க தருவாங்க. ஸோ மதுரை முத்துப்பாண்டி மீன் பண்ண கடை கண்டிப்பாக மீன்கள் வளர்க்குற, பெட்ஸ் வளர்க்குற எல்லாருமே ஒன் டைம் விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய கடை. இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.